Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து ஜூன் 17ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜூன் 7, ஜூன் 8 மற்றும் ஜூன் 9 ஆகிய 3 தேதிகளில் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும், சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமலையும் போகலாம். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே இருக்கிற வெப்பநிலையும் காற்று குவிதலும் பொறுத்து தான் இந்த மழை பெய்யும். ஜூன் 10ஆம் தேதியிலிருந்து ஜூன் 16ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் எந்த மழையும் இருக்காது. மிதமான வெப்பநிலை இருக்கும். சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் தென்மேற்கு பருவக்காற்று சற்று அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று எங்கே அதிகமாக இருக்கும்னா, தென் மாவட்டத்தின் சில பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் நாம் தென்மேற்கு பருவக்காற்று சற்று அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஜூன் 16ஆம் தேதி வரைக்கும் எங்கெல்லாம் மழை பெய்யும்னா, தேனி மாவட்டத்தின் சில பகுதிகள், மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகள் மற்றும் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் ஏதாவது சில இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இது தவிர வேறு எங்கேயும் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மழை எதிர்பார்க்க முடியாது. தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் மேகமூட்டம் மற்றும் மிதமான வெப்பநிலையே காணப்படும். இதன் பிறகு ஜூன் 17ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் வெப்பச்சலன மழை தொடங்க ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த காலகட்டத்தில் பகல் நேரத்தில் மிதமான வெப்பநிலை இருக்கும், புழுக்கம் மற்றும் வியர்வை அதிகமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும், சில இடங்களில் சாரல் மழையும் பெய்யும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து கேரளாவில் சற்று தீவிரமாக இருக்கும். இதனால் தமிழ்நாட்டில் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் நமக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும் ஜூலை 15ஆம் தேதிக்கு மேலே. வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.